வந்து சார் வந்து கேப்டன் கேப்டன் சொல்லுவாங்க. நேற்று வந்து ஒரு பெரிய விஜய் சார் என்ன சொன்னார், அண்ணான்ட்டாரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? எனக்கு இத்தனை நாள் அவங்க பேசாம இருந்துட்டு அண்ணா மதுரையில
விஜய் அண்ணனுக்கு வந்து அப்பா வந்து அண்ணன், ஸோ அவர் வந்து அண்ணான்னு கூப்பிடுறாரு, அவ்வளவுதான். இதுல ஒன்றும் பெருசா நம்ம பாக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்பா வந்து விஜய் சார் சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்காரு, அதனால விஜய் அண்ணன் வந்து அப்பாவை அண்ணன் கூப்பிட்டு பழகிருக்காரு, அதனால அண்ணன் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான்.
இல்ல விஜய் சார் விஜய் ரசிகர்லாம் வந்து எங்களெல்லாம் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
புரியல.
எங்களெல்லாம் ஒரு கவர்ந்து இழுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. விஜய் சார் வந்து விஜயகாந்த் ஃபேன்ஸ் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க இப்ப நம்ம
மாத்தாதப்பா, இந்த படத்தை பத்தி பேசுறோம்.
அப்பா வந்து எல்லாரும் மக்கள் சொத்து. அப்பா படத்துலயே சொல்லியிருக்காரு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ட்டு. ஸோ அது மக்கள் சொல்ல போறாங்க, யார் யார் இழுக்கிறாங்க இது அதெல்லாம் அங்க எதுவுமே கிடையாது. இப்போ கேப்டன் பிரபாகர் ரீ ரிலீஸ்க்காக வந்திருக்கோம், அப்பாவை கொண்டாட வந்திருக்கோம், அதனால நம்ம அதை மட்டும் பார்ப்போம்.
நம்ம பார்த்தா தெரியுது என்னண்ணா, உண்மையா இல்லையாண்ணா? நோ, உண்மையா இல்லையாண்ணா? தலைவர் தெரியும் என்னண்ணா?
ஆனால் ஆப்போசிட் லைட்னா, ஆப்போசிட் லைட்னா, ஆப்போசிட் லைட்னா திருப்பி நிற்க வைக்கணும்ண்ணா. சூப்பர்ண்ணா. பார்த்தீங்களா? அதான் எங்கள் அண்ணா. செம செம்மண்ணா.
Madam madam
okay madam.
மறைக்கிறாரு.
விஷ்ணு வரணும்.
எப்படி வராம விட்டுருவாரான்னு பார்த்தேன்.
அம்மா வணக்கம்.
நீங்க தான் அந்த ஸ்டேஜ்ல டான்ஸ் பண்றீங்க. ஆட்டமா தேரோட்டமா, ஆட்டமா தேரோட்டமா. படம் தான்.
இல்ல டோட்டல் படம் தான்.
படத்துல அந்த சாங் 3 தடவை போடுறாங்க இன்னைக்கு.
<laughs>
அதுல நீங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அந்த லெக் எல்லாம் தூக்கி டான்ஸ் போடுங்க.
ஷோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கூட ஆள் வேணும்.
அது ஆளு.
நான் வந்துடுவேன்.
நீ வந்து எனக்கு ரம்யா கிருஷ்ணன் வேணும்.
இதை விட ஒரு அசிங்கம் என்ன இருக்கு?
இல்லாட்டி மேடம் ஆடணும் கூட.
ஐயோ,
நீங்க எத்தனை நாங்க அப்படியே அடிமையா கிடந்திருக்கோம்.
உட்காருங்க
பஸ் பாரத் அது இது என்ன அது ஆட்டோ இது வேணாம். இது படிக்காத
அப்பதான் சினிமா விடும்போது
உட்காருங்கண்ணே.
படிக்காத.
ஒரு சாங் வந்தாச்சுன்னா மறுபடியும் போடுங்கன்னு சொல்லி தொல்லை இப்போ உண்டா அது?
ஆ, இருக்கு மேடம், இப்பயும் இருக்கு.
இப்பயும் இருக்கு மேடம். இப்போ அவ்வளோ இல்லை, அப்போ
அப்படியா?
ஆனால்
அதிகம்,
அப்ப ரொம்ப அதிகம்.
ரொம்ப என் புது
ரொம்ப அதிகம்.
இல்லை இல்லை,
படத்துக்கு எதுவும் இல்லை மேடம்.
ஞாபகம் இருக்குல்ல.
இங்கே கமலா தேட்டரில் கமலா சார் படம் போட்டால் ஒரு சாங் 5 தடவை ஓடுவேன்.
இளமை இனியமை இது ஒரு போட்டாங்க.
இளமை
அதுக்கு தான் ரொம்ப ரிப்பீட் ஆச்சு.
ரொம்ப
ரிப்பீட் அந்த பாட்டு தான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இன்டர்வல் முடிஞ்ச உடனே போய்டும் அந்த பாட்டு.
கடைசியில பார்த்தா இல்ல, கடைசியில ஆடியன்ஸுக்கு லைன்ஸே மனப்பாடம் ஆயிடுச்சு.
குணா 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 படத்துக்கும் சாங்கை,
அது என்ன பண்ணுறேன்னா, அது இன்டர்வல் வரத்துக்குள்ள அந்த ஸ்நாக்ஸ் அதில் போயிடும் அந்த பாட்டு.
குணா படத்துக்கும் ரீ ரிலீஸ் பண்ணும்போது நான் தான் அங்கே விழா எடுத்து அதில் அந்த சாங்கை கடைசி சாங்கை 2 தடவை போட சொல்லி,
அதான் அதான். ஓ,
அதான் வந்துட்டீங்களா?
விருமாண்டியில் 4 தடவை ஓப்பனிங் சாங் பொம்புல பூவை சுற்றி நம்ப மாட்டீங்க.
இதோ 5 நிமிஷத்தில் வந்துடுவோம் நாங்கள்.
அதெல்லாம் உங்களுக்கு
வண்டி வண்டி அங்கே மாட்டி.
ஆஹா, அதுல இல்ல, அந்த டைம்ல அந்த சாங் ரிப்பீட் பண்ணப்பா, நிறுத்தி முதல்ல இருந்து ஆரம்பி அப்படின்ற
விஷுவலாகவே காமிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட்லேருந்து ஆமாம் மேடம்.
ஒரு பழக்கம் இருந்துச்சு
ரீலாக இருக்கும்போது சுற்றி நம்ம
இப்போ அது
இல்ல?
பண்ணணும். ஆமாம்.
அதான் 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 அதான்.
வந்து ரோஹிணி தேட்டர்லாம் ஒரு டைலாக் 15 தடவை.
ஐயோ.
ஒரு படம் 4.5 மணி நேரம் ஓடும்.
அச்சச்சோ.
ஒரு ஷோனாலும் அப்படித்தான் இருக்கும். அது பழைய ட்ரெண்டு வந்துருச்சு அப்படியே. இங்கே பாருங்க, விருமாண்டிக்கு ஸ்க்ரீனில்
அதான் அதான் அதான்.
இப்படி வந்துருங்க.
ஆ, வருதுண்ணே படம்.
இல்லை இல்லை, இப்படி வந்து இதை கவர் பண்ணுங்கண்ணே. இங்கே பாருங்க, நிப்பாட்டி உள்ளே வெடி போட்டிருப்பேன். கமலா தேட்டருக்கு நம்ம ஒரு ஆள் மட்டும் தான் வெடியை போடுவோம்.
யார் வந்தால் சொல்லு பார்த்து.
கரெக்டாக நிப்பாட்டிட்டேன். விசாரணை, ஊமை விழிகள், இதெல்லாம் இப்போ உள்ள என்ன த்ரில்லிங் படம்?
ம்.
ஊமை விழிகளை விட ஒரு த்ரில்லிங் படம் வந்துருமா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதுல அந்த ஒரு ஸ்பெஷல் பர்டிகுலர் ஒரு மியூசிக் கொண்டு வருமே நம்ம.
பர்டிகுலர் இல்லை இல்லை இல்லை, பர்டிகுலராக கிளைமேக்ஸில் ஒரே ஒரு ஷாட்டு கேமராமேனு ஒரே ஒரு லைட்டு தான் தெரியும்.
உட்காந்து பேசு.
உட்காருங்க. இல்ல, அந்த விஜிபில அந்த என்னமோ ஒரு சீன் ஷூட் பண்ண ஞாபகம் இருக்குங்களா?
அதான் அதான் அதான்க்கா.
அதுல ஒரு மியூசிக் கொண்டு வருமே.
ஆமாம், மேலே வச்சுருப்பாங்க கேமரா.
அச்சோ.
ஏன்னா அந்த இயக்குனரோட ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன். இப்போ ஒரே ஒரு கார் வர லைட்டு தான் தெரியும்.
ம்.
அப்படியே ஃபோக்கஸ் ஆனால் 65 கார் வரும். அதுக்கு தேட்டரு அப்போவே ஒன்ஸ் மோர் கேட்டு கை தட்டினாங்க. புலன் இது ஊமை வெளியில்.
மேடம் கூட தான் நான் ஒரு படம் கூட நடிக்கல. தம்பி இது நாடா மேடத்து கூட நடிக்கல. எவ்வளோ பெரிய
இல்லையே, நீங்க அந்த
இப்போ என்ன செய்யலான்றீங்க
கொடுமை இல்லையே.
உழவன் மகன் நடிக்கல?
அதுக்கு?
நான் அப்போ தான்
இல்லை, இப்போ அதுக்கு என்ன செய்யலான்றீங்கண்ணே?
பெரிய தவறு.
இந்த படத்துல பண்ணுவோம். இந்த படம் பண்ணும்போது பண்ணுவோம்.
நடிகனாக இருந்து எதுக்கு அப்புறம்
அதான்.
அதெல்லாம்
கேரஸ் கார்டன்ல எத்தனையோ படம் எடுத்துட்டேன்.
பரவாயில்ல, இந்த படம் பண்ணும்போது பண்ணுவோம், அவ்வளவுதான்.
கேப்டனுக்கு எங்கே போகிறது?
இல்லையா, சண்முகம் தானே நடிக்கிறது, பண்ண போறாங்களே.
என்னண்ணே?
ஒல்லியா இருந்த என்னமோ உடம்பு சரியில்லைன்றாங்க, என்னென்னமோ பண்ற, என்ன அது?
அண்ணே, நம்ம ஒரு கருப்பு கமலஹாசன்.
நீயே சொல்லிக்க கூடாது, அதை மக்கள் சொல்லணும்.
தொந்தரவு பண்ண.
இல்லை இல்லை, அப்பப்போ ஏற்றுவேன், ஒரு கேரக்டருக்காக ஏற்றிருக்கேன், ஒரு வில்லனா பண்ணுறேன்.
மக்கள் சொல்லணும். ஐயோ, நீ ஏற்றிட்டாலும் தின்று போய் ஏறி இருக்கோம். என்னப்பா?
என்னங்க ஒரு மனுஷன் எவ்வளோதாங்க கேவலப்படுறது காலையில்.
கண்ட இடத்துல சும்மா தான் ஏறிடுது.
இல்ல, பட்
நான் வெளியே போயிட்டுமாக்கா?
அந்த டைம்ல பார்க்கும்போது பாவமா தான் இருக்கும் மாதிரி.
இல்லை, ரொம்ப கேவலப்படுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல,
ரொம்ப என்னமோ ஆச்சு. ஐயோ சுவாமி
Thank you very much sir.
உடம்பு ஏற்கனவே நல்லா தான் ஃபேஸ்
ஆனால் சண்முகம் பண்ணுறீங்க.
உனக்கு
சமோ.
ஏய், எப்படி இருக்கீங்க?
நீங்க அன்பு செல்வமே, அன்பு தங்கமே.
அதான்
இந்த பாட்டை அது கூட இவருக்கு அனுப்பிச்சி விடுவோம். அந்த இதில் போடுவாங்க. ரகுபாண்டியனுக்கு இப்போதான் நேற்று தான் எடுத்தேன்.
என்ன தம்பி என்ன இல்லையா?
நம்பர் கேட்டு அனுப்பிச்சி விடு.
அம்மா.
போய் வாங்கி
ஆமா ஆமா. ஓ அப்படிங்களா?
ரோபோ சங்கர் கொடுங்க.
இப்படி வரட்டும், வரும்போது
ஆனால் மேடம் அவங்க 3 பேர் எனக்கு ஃபோட்டோ எடுத்தாங்க.
வருதுங்களா
ஆ வருது வாங்க.
போலாமா? போலாமா? ஆரம்பிச்சாச்சு போல இருக்குல்ல?
செல்வமணி சார் பக்கத்தில் வந்து
வரலையா?
வாங்க, ஏன்னா படம் போட்டான்.
ஆமா, போதும் போதும். ஆமா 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 ஆமா. பார்ட் 2ல உங்களுக்கு இருக்கு. வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நிஜமாவே இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது ட்ரோன், HD, அந்த கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் இதெல்லாம் இருக்கிற டைம்ல இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா ஒரு படம். இப்ப மறுபடியும் ஆர்கேஎஸ் பண்ண போறதா கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு போகாம ஒரிஜினலா இப்படியே ராவா எடுங்க, இப்படியே எடுங்க.
ராவா ராவா ராவா
ஆமா, அப்படி அப்படி. எதனாலன்னா இப்ப நீங்க வந்து ஒரு 100 பேரை காட்டி கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்ல 200 காட்டும் போது டேய் இது கிராபிக்ஸ்டா அப்படின்னு சொல்றாங்க ஆடியன்ஸ்.
10,000 பேர் வச்சு எடுப்போம்.
ஆனா இந்த படத்துல நீங்க பாருங்க, ஒருத்தர் கூட அப்படி கிடையாது, கிராபிக்ஸ்ல வரல. எல்லாருமே நிஜமான மனிதர்கள். அந்த குதிரையா இருந்தாலும் சரி, ஃபைட்டர்ஸா இருந்தாலும் சரி, அந்த ஷார்ட்ஸா இருந்தாலும் சரி, எல்லாமே ட்ரோனெல்லாம் இருக்கிற டைம்ல கிரெயின் வச்சு எடுத்திருக்காங்க. அவ்வளவு பிரமாதமா பண்ணிருக்கு. இதே என்ன சொல்றது, இதே நேச்சுராலிட்டி இப்ப எடுக்க போற டைம்ல வரணும்னு ஆசைப்படுறோம். அதுவும் இல்லாம அவர் டைரக்டர் சொன்ன மாதிரி, நம்ம மன்சூர் சொன்ன மாதிரி, எப்பவோ நடக்க வேண்டியது அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் பேசியிருக்கு. அதுவும் இல்லாம நான் படம் பார்க்கும்போது நானும் டைரக்டர் ஃபீல் பண்ணதான் ஃபீல் பண்ணேன். எந்த டயலாகுக்கு அப்ப கிளாப்ஸ் கொடுத்தாங்களோ அதே டயலாகுக்கு இப்பவும் கிளாப்ஸ் கொடுக்குறாங்க. நிஜமா ஆச்சரியமா இருந்தது. அதுவும் விஜயோட பையன் கூட உட்காந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அத மாதிரி என்ன அதை விட பிரமாதமா இன்னொரு கேப்டன் பிரபாகர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன், நம்புறேன். நாம எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு 100 டே பிக்சரா அதை மாத்துவோம்.
மேடம், புஷ்பா படத்தை ஒப்பிட்டு பேசுறாங்க, புஷ்பா படத்தை ஒப்பிட்டு பேசுறாங்க.
100 டேஸா மிச்சம்
இந்த படத்தை புஷ்பா ஒப்பிடுறாங்க, புஷ்பா படத்தை இதை ஒப்பிடல. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது.
எல்லாம் பண்ணக்கூடாது.
அந்த லொல்லெல்லாம் இருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் வந்தது இது, அவங்க அப்புறம் வந்தது.
புடிச்செல்லாம் போடாதீங்க.
இத பார்த்து அவங்க பண்ணாங்க, அவங்கள பார்த்து இவங்க பண்ணல.
அதை கம்பேர்லாம் பண்ண வைக்காதீங்க ப்ரோ.
ஆர்கேஎஸ் ஆர்கேஎஸ் தான், புஷ்பா புஷ்பா தான்.
ப்ரோ புடிச்செல்லாம் போடாதீங்க bro.
Thank you, thank you, thank you. இல்லையா?
இவ்வளவு பெரிய ஸ்கிரீன்ல அம்மாவை பாத்துக்கிறீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம், எப்படி இருக்கீங்க? கண் வேற கலங்கி இருக்கீங்க.
இல்ல, முதல்ல தியேட்டர்ல பாத்தியா, எப்ப பார்த்தாலும்
நான் இந்த படம் எடுக்கும் போது நான் பிறக்கல, அண்ணன் தான் பிறந்திருந்தாங்க. நான் அந்த படம் வந்து வீட்டுல டிவில தான் பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டர்ல பாக்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பாவை ரொம்ப அழகா காமிச்சிருக்கீங்க சார்.
ஹலோ, அவர் உண்மையிலேயே அழகுப்பா.
இல்ல கரெக்ட். பட் நான் எங்க அப்பாவை வந்து வீட்டுல பார்த்த விதம் வேற, பட் சினிமால பார்த்த விதம் கண்டிப்பா வேற. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு படம். எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருந்துச்சு.
கேப்டனோட டயலாக் டெலிவரி யாருமே பேச முடியாதுங்க ஐயா. டயலாக் டெலிவரி, மாடுலேஷன்.
எல்லாருமே வந்து அந்த ஓப்பனிங் ஃபைட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணி இப்பவும் பாக்குறாங்க. இப்ப இருக்க 2K கிட்ஸா இருக்கட்டும், அப்ப இருந்த 90s இருக்கட்டும், எல்லாருமே இன்னமும் இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பாக்குறாங்க. டைலாக்ஸா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், ஃபைட்டா இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சார். நான் இந்த படத்தை 90ஸ்ல எடுத்தாங்கன்னு சொன்னா நம்பவே முடியாது. ஏன்னா அப்பாவே வந்து இவ்வளோ டெக்னாலஜி, இவ்வளோ கிறிஸ்பா, இவ்வளோ ஷார்ப்பா எடுத்திருக்காரு. இப்போ இந்த படம் பார்த்தா கூட போர் அடிக்கல. என்ன இப்ப இருக்கிற ஹீரோவா கேட்டீங்கன்னா இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் எடுக்கணும், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு வரணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். ரொம்ப வருஷம் கழிச்சு அப்பாவை ஸ்கிரீன்ல பார்க்கும் போது எனக்கு அழுக வந்துருச்சு, என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்பாவோட படத்தை எனக்கு ஸ்கிரீன்ல பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
சண்முக பாண்டியன் பத்தி நீங்க கான்செப்ட் கொடுக்க ரெடியா?
நான் எல்லாம் ரெடி சார். என்ன சார் ஓகேன்ட்டாரு, நானும் ஓகே தான் சார், அவ்வளவுதான்.
சார் எப்பவுமே வந்து சார் வந்து கேப்டன் கேப்டன் சொல்லுவாங்க. நேற்று வந்து ஒரு பெரிய விஜய் சார் என்ன சொன்னார், அண்ணான்ட்டாரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? எனக்கு இத்தனை நாள் அவங்க பேசாம இருந்தது அண்ணா மதுரையில.
விஜய் அண்ணனுக்கு வந்து அப்பா வந்து அண்ணன், ஸோ அவர் வந்து அண்ணான்னு கூப்பிடுறாரு, அவ்வளவுதான். இதுல ஒன்றும் பெருசா நம்ம பாக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்பா வந்து விஜய் சார் சின்ன வயசுல இருந்து பாத்துருக்காரு, அதனால விஜய் அண்ணன் வந்து அப்பாவை அண்ணன் கூப்பிட்டு பழகிருக்காரு, அதனால அண்ணன் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான்.
இல்ல விஜய் சார் விஜய் ரசிகர்லாம் வந்து எங்களெல்லாம் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
புரியல.
எங்களெல்லாம் ஒரு கவர்ந்து இழுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. விஜய் சார் வந்து விஜயகாந்த் ஃபேன்ஸ் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்பா மாத்தாதப்பா, இந்த படத்தை பத்தி பேசுறோம்.
ஏங்க இப்ப நம்ம அப்பா வந்து எல்லாரும் மக்கள் சொத்து. அப்பா படத்திலேயே சொல்லியிருக்காரு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ட்டு. ஸோ அது மக்கள் சொல்ல போறாங்க, யார் யார் இழுக்கிறாங்க இது அதெல்லாம் அங்க எதுவுமே கிடையாது. இப்போ கேப்டன் பிரபாகர் ரீ ரிலீஸ்க்காக வந்திருக்கோம், அப்பாவை கொண்டாட வந்திருக்கோம், அதனால நம்ம அதை மட்டும் பார்ப்போம்.
சார், வீரபத்திரன் வந்து ஸ்பீக்கர்ல வந்து அப்ப இருந்தாங்க அந்த படம் எடுக்கும்போது. அன்னைக்கு வந்து யாருமே ஏற்று நடிக்காத கதாபாத்திரத்தை கேப்டன் சார் எடுத்து நடிச்சிருக்கிறாரு. அன்னைக்கு காலகட்டத்தில் அதை பெரிய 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 பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அதை வந்து ஆர்கே செல்வமணி சார் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்.
அதை நீங்க அவர்தான் கேட்கணும்.
அதான் படத்துல சொல்லுவோம், பார்ட் 2ல சொல்லுவோம். முதல்ல இந்த சந்தோஷத்தை பகிர்ந்துப்போம்.
சார், அப்பா படத்தை இன்னும் என்னென்ன படத்தை வந்து நீங்க ரீ ரிலீஸ் பண்ணலாம், அதை நீங்க எந்த எந்த படத்தை நடத்தலாம்?
எனக்கு அப்பாவோட எல்லா படத்தையும் எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை. ஒண்ணு ஒண்ணுன்னு கிடையாது, அப்பாவோட மொத்த படத்தையும், மொத படத்துல இருந்து கடைசி படம் வரைக்கும், என் படம் நான் என் கூட நடிச்சிருக்கேன், அந்த படம் வரைக்குமே எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும்னு தான் ஆசை. சரிங்களா?
சார்.